ஏன்னா ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன் பார்த்தீங்கன்னா, நம்ம garena ஒரு நாளும் ஒன்றும் பண்ணாதவன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறி செயலில் ஈடுபட்டிருக்கான். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எழுந்துச்சி கேமுக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு மண்டையை கொடுத்துருக்கான். அது கூட பரவாயில்ல, சரி ரைட்டு. இதான் முக்கியமான விஷயமே. இதுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா கிரனேடு இந்த இருக்குல்ல குளோவால், இந்த குளோவால் கொடுத்துருக்கான். வெறித்தனமான குளோவால், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லா சைடுமே வேறு மாதிரி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. நான் இதை தான் எக்யூப் பண்ணி வச்சுருக்கேன். வேறு இந்த பேனர் வேறு கொடுத்துருக்கானுங்க. இந்தா இருக்கும் பேனர் வேறு கொடுத்துருக்கானுங்க, சூப்பராகவே இருக்குது. வேறு இந்த கேக்கு மண்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப்பே இந்த தான் 100 டைமண்ட் கொடுத்துருக்கேன். எப்படி தெரியுமா இதை க்ளைம் பண்ணி? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை க்ளைம் பண்ண தெரியாது. இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேலே 3ன்னு இருக்குது, அதை அமுக்கிக்கோங்க. அமுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வரும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைம் 1, ப்ரைம் 2, ப்ரைம் 3ன்னு நான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா க்ளைம் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த இதில் போயிட்டு எல்லாமே க்ளைம் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா க்ளோவாலு ப்ரைம் 3 இவ்வளோ தான் தருவாங்க. இதில் கீழே கிஃப்ட்டுன்னு இருக்கா, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேர்த்டேன்னு இருக்கும். உங்கள் ஏஜை நீங்கள் கீழே போட்டிங்கன்னா இல்லைனா அதே ஒரு டேட்டை கொடுத்துரும், இல்லைனா அதே ஒரு டேட்டு. பார்த்தீங்கன்னா 100 டைமண்டு, ஒரு கேக்கு மண்டை 7 நாளைக்கு, அதுக்கப்புறம் 2 அட்வான்ஸ் ரூம் கார்டு, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் என்னென்னே தெரியலை. 7ஆம் தேதி 1ஆம் மாதம் வருது போல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 டைமண்ட் கொடுத்துருக்கான். garena செஞ்சது கரெக்டாக கரெக்ட் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Solta o som.